வாரியார் சுவாமிகள் தான் சொன்னார், நீங்கள் புராணங்களை, இதிகாசியங்களை, இதிகாசங்களை, காப்பியங்களை எல்லாம் அது கடவுள் தன்மையோட மட்டும் பார்க்கக்கூடாது, அது மனிதனுக்கு என்ன சொல்ல வருகிறது என்பதை கவனித்து பார்க்க வேண்டும்னார். கம்பராமாயணத்தில் அவர் மூணு கேரக்டர் எடுத்தார். மூணே மூணு பேர். மனிதன் எப்படி இருக்கக்கூடாது, ஒரு மனிதன் எப்படி இருக்கலாம், ஆனால் ஒரு மனிதன் எப்படி இருந்தால் இந்த உலகம் அழகாக இருக்கும். இதுக்கு மூணு பேர் கம்பராமாயணத்துல வர்றாங்க. ஒன்னு அரக்க குணம், ஒன்னு மனித குணம், இன்னொன்னு தேவ குணம் அப்படின்னு மூணு பேர் எடுத்துக்கிட்டார். ஒரு அம்மா கைகேயி, இன்னொருத்தங்க கோசலை, இன்னொருத்தங்க சுமித்திரை. இந்த மூன்று பெண்களை வைத்து இந்த நூற்றாண்டிலும் மனிதன் எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு வரைவிலக்கணத்தை வாரியார் அவர்கள் கொடுத்தார்கள். கைகேயி என்ன பண்ணாங்க? தா மகனுக்கு அரசாட்சி கொடுத்தாங்க. கொடுத்ததும் இல்லாம என்ன பண்ணாங்க? தனக்கு பிடிக்காத மகனை காட்டுக்கு அனுப்பிட்டாங்க. ஒரு மனிதன் இப்படிப்பட்டவன் தான், அரக்க குணம் படைத்தவன். தான் நல்லா இருக்கணும், அடுத்தவன் நல்லா இருக்கவே கூடாது. இப்படி மனுஷங்களை நீங்க உங்க வாழ்க்கையில பார்த்திருப்பீங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. இப்படி யாராவது ஒரு மனிதர் உங்க வாழ்க்கையில என்னைக்காவது ஒரு நாள் உங்களை குறுக்க கடந்து போயிருப்பார். அவர் மட்டும்தான் நல்லா இருக்கணும், மற்றவங்க யாரும் நல்லா இருக்கவே கூடாது. இது ஒரு குணம். இன்னொரு குணம் கோசலை. அவங்க என்ன பண்ணாங்க? பரதன் ஆட்சி செய்யட்டும், அவன் ராமனை விட நல்லவன், ஆனா ராமன் ஏன் காட்டுக்கு போகணும், அவன் வீட்டில் இருக்கட்டும், பரதன் ஆட்சி செய்யட்டும். இது நம்மள மாதிரி நடுத்தர மனிதர்கள், நானும் நல்லா இருக்கணும், மற்றவர்களும் நல்லா இருக்க வேண்டும் என்கின்ற மனித குணம். அதையும் தாண்டி ஒரு குணம் இருக்கிறது, சுமித்திரை. அவளுடைய பிள்ளைகளை யாரும் காட்டுக்கு போகணும்னு சொல்லலை, இலக்குவனையோ சத்துருக்கனையோ யாரும் காட்டுக்கு போகணும்னு சொல்லலை. ஆனால் இலக்குவன் அம்மா கிட்ட வந்து சொல்றான், ராமனோடு நான் காட்டுக்கு போவேன். சுமித்திரை என்ன சொல்றாங்க? உன் ஜோலியை பார்த்துக்கிட்டு இங்கே கம்முன்னு கடை, அவனைத்தானே போக சொல்லியிருக்காங்க, நீ இங்கே இரு அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல. அப்படி சொல்லாம போ, அண்ணனுக்கு ஏதாவது ஆபத்து வந்தால் அவனுக்கு முன்னாடி நீ போய் சேர்ந்து விட வேண்டும், தம்பியாக போகாதே, அடியவனாக போ என்று ஒரு தாய் அனுப்பி வைக்க முடியும் என்றால் அது தேவகுணம். என் புள்ள நல்லா இல்லாட்டாலும் பரவாயில்லை, மற்றவர்கள் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கிற ஒரு சில மனிதர்களால் தான் இந்த பூமி இன்னும் பூ பூத்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது என்பதைத்தான் நம்முடைய புராணங்களும் இலக்கியங்களும் கவிதைகளும் கட்டுரைகளும் திரும்ப திரும்ப நமக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கிறது. மனிதன் எப்படிப்பட்டவன் அப்படிங்கிறதுக்கு ஒரு வாழ்க்கையில நடந்த ஒரு சின்ன காட்சி. திருவொற்றியூர்ல ஒரு பாலத்துல ஒரு சாமியார் உட்கார்ந்து இருக்கிறார். அந்த பாலத்து வழியா யாரு போனாலும் சரி, இந்த நாய் போகுது, இந்த நரி போகுது, இந்த குரங்கு போகுது, எருமை போகுது, இப்படின்னே சொல்லிட்டே இருந்திருக்கிறார்.
பக்கத்துல இருந்த சின்ன பசங்க சொல்லியிருக்காங்க, ஏன் சாமி அவங்களாம் மனுஷங்க தானே, நீங்க பாட்டுக்கு நாய் போகுது நரி போகுதுன்னு சொல்றீங்க. டே, அவன் பார்க்கறதுக்கு தான்டா மனுஷன், புத்தி பூரா நரி, யாரை எப்ப கவுத்து ஜெயிக்கலாம்னு நினைக்கிறான். அவன் பாரு மனுஷன் மாதிரி இருப்பான், ஆனா குரங்கு, இங்க இருந்து அங்க தவும் அங்க இருந்து இங்க தவும், ஒரு நிலையில இருக்காது அப்படின்னு ஒவ்வொரு மனுஷனுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறார். திடீர்னு பார்த்தா தூரத்துல ஒரு வெள்ளை துணி போர்த்திய ஒரு உருவம் நடந்து வருகிறது. இந்த சாமியார் எழுந்து நின்று சொன்னார், எனக்கு தெரிந்து ஒரே ஒரு மனிதன் இப்போதுதான் வந்து கொண்டிருக்கிறான், அதோ ஒரு மனிதன் என்று சொன்னார். அங்கே வந்து கொண்டிருந்தவர் வேற யாரும் இல்லை, உங்கள் மண்ணில் தன்னுடைய அணையா விளக்கை ஏற்றி வைத்து பசிக்கும் வயிறுக்கெல்லாம் இன்றைக்கும் உணவு கொடுத்து கொண்டிருக்கிற வள்ளல் பெருமான் நடந்து வந்து கொண்டிருந்தார். மனிதன் மகத்தானவன். மகத்தான சம்பவங்கள் நிறைந்திருக்கிற கடலூரில்தான் இந்த தலைப்பை கொடுத்தால் பொருத்தமானதாக இருக்கும் என்பதால் மனிதன் மகத்தானவன் என்கின்ற தலைப்பை இந்த கடலூர் மண்ணுக்கு நான் கொடுத்திருக்கிறேன். டயோஜினிஸ் அப்படின்னு ஒரு கிரேக்க ஞானி இருந்திருக்கிறார். ஒரு நாள் மத்தியானம் பட்ட பகல்ல கையில ஒரு விளக்கை வச்சுக்கிட்டு எதையோ தேடிக்கிட்டே வந்திருக்கிறார். என்ன மத்தியானம் பட்ட பகல்ல விளக்கு ஏத்தி எதையோ இருந்தாலும் தேடிக்கிட்டு இருக்கிறாரே அப்படின்ட்டு, என்ன தேடுறீங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அவர் சொல்லி இருக்கிறார், நான் மனிதனை தேடுகிறேன் அப்படின்னு சொன்னாராம். எவ்வளவு அர்த்தமுள்ள வரிகள். அவரும் ஒரு மனிதர் தான், கேட்டவரும் ஒரு மனிதர் தான். ஆனால் அவர் யாரை தேடிக்கொண்டிருக்கிறார் என்றால் மனிதனை தேடிக்கொண்டிருக்கிறார். ஒரு ஆங்கில அறிஞர் ரொம்ப அழகா சொன்னார், மனிதன் எத்தனையோ கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து விட்டான், ஆனால் அவன் மனிதனை மட்டும்தான் கண்டுபிடிக்க தவறிவிட்டான் என்று அவர் எழுதினார். இப்ப நம்ம எல்லாருமே மனிதர்களாகத்தான் இங்கே அறியப்படுகிறோம். ஆனா மனிதனுக்குரிய தன்மையில், மனிதனுக்குரிய குணத்தில், மனிதனுக்குரிய மாண்போடு நாம் வாழ்கிறோமா என்பதுதான் இந்த தலைப்புக்கான ஒரு தேடலாக இருக்கும் என்பதை இந்த இடத்துல நான் சொல்லுகிறேன். யாரை பார்த்தாலும் என்ன கேட்போம், நீங்க யார், நீ யார், நீ யார் அப்படின்னு கேட்போம். என்னைக்காவது நான் யார் அப்படிங்கிற கேள்வியை நம்ம கேட்டிருக்கிறோமா? ஒரு நாள் நம்ம கேட்டதே இல்லை. நாம் நமக்கு பின்னால் முன்னால் பக்கத்தில் இருக்கிற உலகத்தை பார்க்கிறோமே தவிர நமக்குள்ளே ஒரு மனிதன் தூங்கி கொண்டிருக்கிறான், அவனை தேடி எழுப்ப வேண்டிய கடமை நமக்குத்தான் இருக்கிறது என்பதை நாம் யோசிப்பதே இல்லை. இந்த மனிதன் மகத்தானவன் அப்படிங்கிறத நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அவ்வை சொல்லியிருக்கிறாங்க, அரிது அரிது மானுடராக பிறத்தல் அரிது, மனுஷனா பிறக்கிறது பெரிய விஷயம்பா அப்படின்னு ரொம்ப கொண்டாடி இருக்கிறாங்க. ஆனால் ஒரு கவிஞன் ஒரு திரைப்பாடல் எழுதியிருக்கிறார், மனுஷன் மாதிரி ஒரு மோசமான மிருகம் எதுவுமே கிடையாது. ஏன்னா பாம்பு ஒன்று எதிர்க்க வருதுன்னா நமக்கு தெரியும், பாம்பு கொத்தும், புலி எதுக்க வருதுன்னா நமக்கு தெரியும், இது நம்மளை கடிச்சு சாப்பிடும். ஒரு கரடி எதுக்க வந்ததுன்னா சப்புன்னு நம்மளை அடிக்கும். குரங்கு வருதுன்னா நம்ம கிட்ட ஏதாவது சேட்டை பண்ணும், இதெல்லாம் தெரியும். ஆனால் ஒரு மனிதன் எதிர்க்க வந்தால் அவன் என்ன செய்வான் என்பது யாருக்குமே தெரியாது. இறைவன் படைத்த விலங்குகளிலேயே மோசமான விலங்கு மனிதன் என்று அந்த கவிஞர் பதிவு செய்தான் என்றால், உங்க முன்னாடி நிற்கிற ஒரு மனிதனுடைய மனசில் என்ன இருக்கும், அவன் என்ன செய்வாங்கிறத யாருமே கண்டுபிடிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட சூழலில் இருக்கும்போது இந்த மனிதனுக்கு எப்படிங்க டெஃபினிஷன் கொடுக்கிறது? மனிதன் எந்த நேரத்துல எப்படி இருப்பான், எப்படி நடந்துக்குவான் அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? அடுத்தவரை விடுங்க, நாம எப்படி இருப்போம் நம்மளால சொல்ல முடியுமா? நமக்கே என்ன தோணும், நம்ம ரொம்ப நல்லவன், உலகத்திலே ஒரு நல்லவன் இருக்கிறான் என்றால் அது நாம தான் நம்ம நம்பிக்கிட்டு இருப்போம். ஆனா நம்ம வீட்டு அம்மாட்டையோ நம்ம கணவர்கிட்டையோ நம்ம பிள்ளைங்கிட்டையோ நம்ம கிட்ட வேலை பார்க்குறவங்ககிட்டயே கேட்டு பாருங்க, உலகத்திலே அயோக்கிய பையன் வந்தான் அப்படிம்பாங்க. நமக்கே நம்மை பற்றி தெரியாத போது, நம் கூட இருக்கிறவர்களுக்கே நம்மை நாம் நிரூபிக்காத போது, மனிதன் என்பவனை நாம் எப்படி கண்டுபிடிக்க போகிறோம் என்பது ஒரு பெரிய கேள்வி. ஏன்னா மனிதன் ரொம்ப ஆச்சரியமானவன். ரெண்டு பேரு காலில் கெட்டு போட்டிருக்கிறாங்க, நொண்டிக்கிட்டே வர்றாங்க, எதுக்கு எதுக்க சந்திச்சிட்டாங்க. ஒருத்தர் சொல்றாரு, இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கார்கில் போர் அப்படின்னு இருக்கார். காலை தட்டு காமிச்சு இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கார்கில் போர். அந்த ஆள் சொல்லியிருக்காரு, இது ரெண்டாயிரத்தி ஒன்னு வாழைப்பழ தோல் அப்படின்னு இருக்காரு. அவர் எவ்வளவு பெருமையா அந்த போர்ல காலை இழந்தேன்னு சொன்னா அப்படியான ஆச்சரியப்பட்டுட்டு போறதை விட்டுட்டு இருந்தால் இது வந்து வாழைப்பழ தோல்ல அடிபட்டது. மனிதன் எந்த நேரத்துல எப்படி பேசுவான், எப்படி நடந்துக்குவான்னு நம்மளால கண்டுபிடிக்கவே முடியாது. ஆயிரம் ஆயிரம் மனிதர்களை கொன்று குவித்து கொஞ்சம் கூட வருத்தப்படாத ஹிட்லர் கடைசி நேரத்தில் தன் வளர்த்த தான் வளர்த்த நாய்க்கு நஞ்சு கொடுத்து விட்டு ஏங்கி ஏங்கி அழுதாராம். எத்தனை ஜனங்களை கொன்னு குவிச்சிருக்கிறார். அந்த குற்ற உணர்ச்சியே அவர்கிட்ட கிடையவே கிடையாது. ஆனால் தான் வளர்த்த நாயை கொன்றுவிட்டு ஏங்கி ஏங்கி ஹிட்லர் அழுதார் என்பது வரலாற்றில் இருக்கிறது என்றால், மனிதன் எந்த இடத்தில் யாரிடத்தில் எப்படி நடந்து கொள்வான் என்பதை கண்டுபிடிக்கவே முடியாது என்பதுதான் மனிதனின் மிகப்பெரிய ஆச்சரியம். ஜி நாகராஜன் அப்படின்னு ஒரு எழுத்தாளர் இருக்கிறார். அவர் தான் மனிதனுக்கு ஒரு அழகான டெபனிஷன், ஒரு சிறப்பான வரைவிலக்கணம் தந்தார். மனிதன் மகத்தான சல்லிப்பயல் அப்படின்னு சொன்னார். மனிதன் மகத்தான சல்லிப்பயல். நல்லா யோசிச்சு பாருங்க, எந்த ஒரு மனிதனும் நூறு சதவீதம் நல்லவனாகவும் இருக்க முடியாது, எந்த ஒரு மனிதனும் நூறு சதவிகிதம் கெட்டவனாகவும் இருக்க வாய்ப்பே இல்லை. தொண்ணூறு சதவீதம் கெட்ட மனிதன் கூட ஏதாவது ஒரு நல்லது செஞ்சிருப்பார். நூறு சதவீதம் நல்லவராக நாம நம்புகிற ஒரு மனிதன் கூட யாருக்கோ ஏதோ ஒரு தீமையை நிச்சயம் செய்திருப்பார். அப்ப ஒரு மனிதனுக்குள் மகத்தானவனும் இருக்கிறான், மோசமானவனும் இருக்கிறான், ரெண்டும் கலந்த கலவைதான் மனிதன் என்பதை மிக அழகாக ஜி நாகராஜன் என்கின்ற எழுத்தாளர் பதிவு செய்திருக்கிறார். சரி, இந்த மனுஷனுக்கு என்ன வரைவிலக்கணம் கொடுக்கலாம் அப்படின்னு கிரேக்க ஞானிகள்லாம் உட்கார்ந்து ஒரு நாள் தீர்மானம் பண்ணாங்களாம். நீங்க நிறைய ஆங்கில வார்த்தை நம்ம படிப்போம் இல்லையா, டெஃபனிஷன் அப்படின்னு நீங்க படிக்கும்போது ஒன்று கிரேக்கத்திலிருந்து வந்திருக்கும், இல்லைன்னா லத்தீன்ல இருந்து அந்த வார்த்தை மருவி வந்திருக்கும். நிறைய வார்த்தைகளை இந்த உலகத்துக்கு கொடுத்த இந்த கிரேக்கம் மனிதனுக்கு வரைவிலக்கணம் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிடுச்சு. காலையில ஒன்பது மணிக்கு எல்லா அறிஞர்களும் ஒரு பொது இடத்துல கூடுனாங்க. மனிதனுக்கு இன்னைக்கு வரைவிலக்கணம் கொடுத்தே தீரணும் அப்படின்னு ஆள் ஆளுக்கு ஒன்று சொல்றாங்க. மனிதன் அப்படிப்பட்டவன், மனிதன் இப்படிப்பட்டவன், யார் என்ன சொன்னாலும் அவன் அந்த எல்லைக்குள்ள அடங்கவே இல்லை. சரி, கடைசியா ஒருத்தர் சொன்னார், நான் ரொம்ப எளிமையா ஒரு வரைவிலக்கணம் சொல்றேன், இது மனிதனுக்கு கண்டிப்பா பொருந்தி போகும், நீங்க எல்லாருமே ஒத்துக்குவீங்கன்னு நினைக்கிறேன். சரி சொல்லுங்க. உடனே அவர் சொன்னார், மனிதன் என்பவன் இரண்டு கால் பிராணி, ரெண்டு கால் உள்ள ஒரு உயிரினம். ஆமா சரிதானே, எல்லா உயிரினமும் நாலு காலோட இருக்கு, மனுஷன் ரெண்டு காலோட இருக்கான், சபாஸ் இதோட முடிச்சுக்குவோம் அப்படின்னாங்க. ஒருத்தர் சொன்னார், ஒரு அஞ்சு நிமிஷம் இருங்க, அவசரப்படாதீங்க, இந்தா வந்துடுறேன்ட்டு ஓடி போனார். போயிட்டு அஞ்சு நிமிஷத்துல கையில எதையோ ஒரு துணியை வச்சு மறைச்சிட்டு வந்தார். என்னப்பா கொண்டு வந்திருக்கிற? டக்குன்னு அந்த துணியை எடுத்து காமிச்சார். உள்ள ஒரு கோழி இருந்தது. என்னது இது அப்படின்னாங்க. இதுதான் மனிதன் அப்படின்னார் அவரு. எப்பா இது மனிதன் இல்லப்பா, கோழி. இல்ல, நீங்க என்ன வரைவிலக்கணம் கொடுத்தீங்க? மனிதன் என்பவன் இரண்டு கால் கொண்ட பிராணி என்று சொன்னீர்கள் இல்லையா, இதுவும் ரெண்டு கால் கொண்ட பிராணி தான், அப்ப இதுவும் மனிதன் தானே அப்படின்னு. அப்போ கொஞ்சம் குறை இருக்கத்தான் செய்யுது. சரி இப்படி மாத்திக்குவோம், மனிதன் என்பவன் இறகுகளே இல்லாத ரெண்டு கால் பிராணி அப்படின்னு அந்த மனிதர் திரும்பவும் சொன்னார். இருங்க இருங்க அவசரப்படாதீங்க, இப்ப அஞ்சு நிமிஷத்துல வந்துடுறேன்னு மறுபடியும் அவர் ஓடினார். திரும்ப எதையோ மூடி கொண்டு வந்தார். என்னன்னு திறந்து பார்த்தா அந்த கோழியில உள்ள எல்லா சிறகுகளையும் அவரு பிடுங்கிட்டார். இப்ப சொன்னார், இதுதான் நீங்க சொன்ன சிறகுகள் இல்லாத ரெண்டு கால் பிராணி, அப்ப இதை மனிதன் நீங்க ஏத்துக்கலாமா? கடைசியா எல்லா அறிஞர்களும் ஒன்று சேர்ந்து உட்கார்ந்து பேசி ஏகமனதாக ஒரு முடிவெடுத்தார்கள். ஒரு நாளும் மனிதனுக்கு வரைவிலக்கணம் கொடுக்கவே முடியாது, அதுதான் மனிதனுடைய சிறப்பு என்று அவர்கள் தீர்மானம் செய்தார்கள். வரைவிலக்கணம் தரவே முடியாது என்று வரைவிலக்கணம் தரப்பட்ட ஒரு உயிரினம் மனிதனாக மட்டும்தான் இருக்க முடியும். இதுக்கெல்லாம் கைத்தட்டலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. எல்லாரும் தண்ணி பாட்டில் வாங்குறதுலையும் பரபரப்பாக இருக்கிறீங்க. நான் கொஞ்ச நேரத்தில் முடிச்சிருவேன், நல்லா கொஞ்சம் கவனிச்சு கேட்டால் தானே நம்ம எதாவது சொல்ல முடியும். மனிதனை எந்த அளவுகோலுக்குள்ளேயும் நம்மளால் அடக்கவே முடியாது. அவன் ரொம்ப விசித்திரமானவன், நம்ம ரொம்ப வினோதமானவனாக இருப்பான். மனிதனை வந்து கண்டுபிடிக்கிறதே ரொம்ப கஷ்டம். அதனால தான் ஒரு அறிவியல் கண்காட்சியில் மூணு பெட்டியை சின்ன பிள்ளைங்க பள்ளிக்கூட மாணவர்கள் தயார் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. மூணு பாக்ஸ் இருக்குது. அவங்களுடைய ஆங்கில ஆசிரியரை கூப்பிட்டு, ஐயா அந்த டப்பாவெல்லாம் தரங்க அப்படின்னு இருக்காங்க. முதல் டப்பால என்ன எழுதியிருக்குன்னா, இதற்கு பல்லில் விஷம் அப்படின்னு எழுதியிருக்குது. அவர் என்னது இதுன்னு டக்குன்னு திறந்து பார்த்தா உள்ள ஒரு பாம்பு படம் ஒட்டியிருக்கிறாங்க. ஆமாம், இதுக்கு பல்லில் விஷம் சரிதான் அப்படின்ட்டு அடுத்த டப்பாவை திறக்கிறார். அதில் என்ன எழுதியிருக்குன்னா, இதுக்கு கொடுக்கில் விஷம் அப்படின்னு எழுதியிருக்கு. அப்போ இது என்னவா இருக்குன்னு திறந்து பார்க்குறார். ஒரு பெரிய தேள் உருவப்படம் வரைஞ்சிருக்கிறாங்க. ரொம்ப சரி. அந்த மூணாவது பெட்டியில இதற்கு உடம்பெல்லாம் விஷம் அப்படின்னு எழுதியிருக்கு. இப்படி ஒரு ஜீவனை நம்ம கேள்விப்பட்டதே இல்லையேன்னு திறந்திருக்கிறாரு. கண்ணாடி இருந்திருக்கு. இவர் முகமே அதுல தெரிஞ்சிருக்கு.
ஒரு மனிதனுடைய புகைப்படம் ஒட்டியிருந்தா கூட யாரோ ஒரு மனிதன்ட்டு போயிடலாம். ஆனால் கண்ணாடி ஒட்டியிருந்தார்கள் இல்லையா அந்த மாணவர்கள், ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லிவிட்டார்கள், உடம்பெல்லாம் விஷம் கொண்ட உலகின் ஒரே உயிரினம் மனிதனை தவிர யாரும் கிடையாது. இது ஏன் சிறப்புனா, உடம்பெல்லாம் அது விஷம் வச்சிருக்குங்கிறத யாருக்கும் சொல்லாது. சிரிச்சுக்கிட்டே இருக்கும், அழகா இருக்கும், நல்லா ட்ரெஸ் பண்ணியிருக்கும், பக்கத்துல உட்காந்துருக்கும், தோல்ல கை போட்டிருக்கும், பின்னாடி குழி தோண்டிக்கிட்டே இருக்கும். அசந்த நேரம் அப்படியே உள்ள தள்ளி குழியை மூடி அந்த இடத்துல அது வந்து உட்காந்துக்கும். மனிதனை யாராவது கண்டுபிடிக்க முடியுமா? மனிதனுடைய சிந்தனையை யாராவது எடுத்து பார்க்க முடியுமா? அதனாலதான் மேடம் சொன்னதுனால சொல்றேன், கரிசல் காரிங்கிற பேர்ல நான் ஒரு கவிதை தொகுப்பு போட்டிருக்கிறேன். அதுல நான் ஒரு கவிதை எழுதினேன். எனக்கு பின்னால் எனக்கு பின்னால் நீ தோண்டிய குழியில்தான் மரமாக வளர்ந்தேன் நான். தள்ளி விடுறதுக்கு ஒரு மனிதன் இருந்தா தூக்கி விடுறதுக்கு ஒரு மனிதன் இல்லாமலா போய்விடுவான். அந்த நம்பிக்கையில் தான் இன்னும் இந்த உலகம் சுற்றி கொண்டே இருக்குது. மனிதன் மூன்று வகையானவர்கள் அப்படின்னு ஒரு புத்தகத்துல படிச்சேன். ஒரு மனிதன் எப்படி இருப்பாங்களாம், சர்க்கரை பொம்மை மாதிரி இருப்பாங்களாம். நீங்க சர்க்கரை பொம்மையை ஒரு தண்ணிக்குள்ள போட்டா என்ன ஆகும்? தானும் கரைஞ்சு அந்த தண்ணீரையும் இனிமையாக்கி விடும். சில மனிதர்கள் களிமண் பொம்மை மாதிரி இருப்பாங்களாம். அவங்கள தண்ணிக்குள்ள போட்டீங்கன்னா அது தானும் கரைஞ்சி அந்த தண்ணியமும் சகதியாக்கிரும். இன்னும் சில மனிதர்கள் பஞ்சு பொம்மை மாதிரி, அவங்கள தண்ணிக்குள்ள போட்டீங்கன்னா அவ்வளோ தண்ணியவும் தானே உறிஞ்சுக்கிறோம். இந்த மனிதர்கள் மூன்று வகைதான். ஒன்று, தான் மட்டும் நன்றாக வாழ வேண்டும் என்கின்ற சுயநலம் கொண்ட மனிதர்கள். இன்னொரு வகையான மனிதர்கள் தானும் கெட்டு இந்த சமூகத்தையும் கெடுக்கின்ற மனிதர்கள். இன்னொரு வகையான மனிதர்கள் தானும் சர்க்கரையாக இனித்து இந்த சமூகத்திற்கும் இனிமையை தரக்கூடிய மூன்றாவது வகை மனிதர்கள். நாம எந்த இடத்திற்கு பயணம் போக போகிறோம் என்பதை நமக்கு அளவுகோலாக கொடுப்பவைதான் இலக்கியம் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். வாரியார் சுவாமிகள் தான் சொன்னார், நீங்கள் புராணங்களை, இதிகாசியங்களை இதிகாசங்களை, காப்பியங்களை எல்லாம் அது கடவுள் தன்மையோட மட்டும் பார்க்கக்கூடாது, அது மனிதனுக்கு என்ன சொல்ல வருகிறது என்பதை கவனித்து பார்க்க வேண்டும்னார். கம்பராமாயணத்தில் அவர் மூணு கேரக்டர் எடுத்தார். மூணே மூணு பேர். மனிதன் எப்படி இருக்கக்கூடாது, ஒரு மனிதன் எப்படி இருக்கலாம், ஆனால் ஒரு மனிதன் எப்படி இருந்தால் இந்த உலகம் அழகாக இருக்கும். இதுக்கு மூணு பேர் கம்பராமாயணத்துல வர்றாங்க. ஒன்னு அரக்க குணம், ஒன்னு மனித குணம், இன்னொன்னு தேவ குணம் அப்படின்னு மூணு பேர் எடுத்துக்கிட்டார். ஒரு அம்மா கைகேயி, இன்னொருத்தங்க கோசலை, இன்னொருத்தங்க சுமித்திரை. இந்த மூன்று பெண்களை வைத்து இந்த நூற்றாண்டிலும் மனிதன் எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு வரைவிலக்கணத்தை வாரியார் அவர்கள் கொடுத்தார்கள். கைகேயி என்ன பண்ணாங்க?
தான் மகனுக்கு அரசாட்சி கொடுத்தாங்க. கொடுத்ததும் இல்லாம என்ன பண்ணாங்க, தனக்கு பிடிக்காத மகனை காட்டுக்கு அனுப்பிட்டாங்க. ஒரு மனிதன் இப்படிப்பட்டவன் தான், அரக்க குணம் படைத்தவன். தான் நல்லா இருக்கணும், அடுத்தவன் நல்லா இருக்கவே கூடாது. இப்படி மனுஷங்களை நீங்க உங்க வாழ்க்கையில பார்த்திருப்பீங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. இப்படி யாராவது ஒரு மனிதர் உங்க வாழ்க்கையில என்னைக்காவது ஒரு நாள் உங்களை குறுக்க கடந்து போயிருப்பார். அவர் மட்டும்தான் நல்லா இருக்கணும், மற்றவங்க யாரும் நல்லா இருக்கவே கூடாது. இது ஒரு குணம். இன்னொரு குணம் கோசலை. அவங்க என்ன பண்ணாங்க, பரதன் ஆட்சி செய்யட்டும், அவன் ராமனை விட நல்லவன், ஆனா ராமன் ஏன் காட்டுக்கு போகணும், அவன் வீட்டில் இருக்கட்டும், பரதன் ஆட்சி செய்யட்டும். இது நம்மள மாதிரி நடுத்தர மனிதர்கள், நானும் நல்லா இருக்கணும், மற்றவர்களும் நல்லா இருக்க வேண்டும் என்கின்ற மனித குணம். அதையும் தாண்டி ஒரு குணம் இருக்கிறது, சுமித்திரை. அவளுடைய பிள்ளைகளை யாரும் காட்டுக்கு போகணும்னு சொல்லலை, இலக்குவனையோ சத்துருக்கனையோ யாரும் காட்டுக்கு போகணும்னு சொல்லலை. ஆனால் இலக்குவன் அம்மா கிட்ட வந்து சொல்றான், ராமனோடு நான் காட்டுக்கு போவேன். சுமித்திரை என்ன சொல்றாங்க, உன் ஜோலியை பார்த்துக்கிட்டு இங்கே கம்முன்னு கடை, அவனைத்தானே போக சொல்லியிருக்காங்க, நீ இங்கே இரு அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல. அப்படி சொல்லாம போ, அண்ணனுக்கு ஏதாவது ஆபத்து வந்தால் அவனுக்கு முன்னாடி நீ போய் சேர்ந்து விட வேண்டும், தம்பியாக போகாதே, அடியவனாக போ என்று ஒரு தாய் அனுப்பி வைக்க முடியும் என்றால் அது தேவகுணம். என் புள்ள நல்லா இல்லாட்டாலும் பரவாயில்லை, மற்றவர்கள் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கிற ஒரு சில மனிதர்களால் தான் இந்த பூமி இன்னும் பூ பூத்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது என்பதைத்தான் நம்முடைய புராணங்களும் இலக்கியங்களும் கவிதைகளும் கட்டுரைகளும் திரும்ப திரும்ப நமக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கிறது. மனிதன் எப்படிப்பட்டவன் அப்படிங்கிறதுக்கு ஒரு வாழ்க்கையில நடந்த ஒரு சின்ன காட்சி. திருவொற்றியூர்ல ஒரு பாலத்துல ஒரு சாமியார் உட்கார்ந்து இருக்கிறார். அந்த பாலத்து வழியா யாரு போனாலும் சரி, இந்த நாய் போகுது, இந்த நரி போகுது, இந்த குரங்கு போகுது, எருமை போகுது, இப்படின்னே சொல்லிட்டே இருந்திருக்கிறார். பக்கத்துல இருந்த சின்ன பசங்க சொல்லியிருக்காங்க, ஏன் சாமி அவங்களாம் மனுஷங்க தானே, நீங்க பாட்டுக்கு நாய் போகுது நரி போகுதுன்னு சொல்றீங்க. டே, அவன் பார்க்கறதுக்கு தான்டா மனுஷன், புத்தி பூரா நரி, யாரை எப்ப கவுத்து ஜெயிக்கலாம்னு நினைக்கிறான். அவன் பாரு மனுஷன் மாதிரி இருப்பான், ஆனா குரங்கு, இங்க இருந்து அங்க தவும் அங்க இருந்து இங்க தவும், ஒரு நிலையில இருக்காது அப்படின்னு ஒவ்வொரு மனுஷனுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறார். திடீர்னு பார்த்தா தூரத்துல ஒரு வெள்ளை துணி போர்த்திய ஒரு உருவம் நடந்து வருகிறது. இந்த சாமியார் எழுந்து நின்று சொன்னார், எனக்கு தெரிந்து ஒரே ஒரு மனிதன் இப்போதுதான் வந்து கொண்டிருக்கிறான், அதோ ஒரு மனிதன் என்று சொன்னார். அங்கே வந்து கொண்டிருந்தவர் வேற யாரும் இல்லை, உங்கள் மண்ணில் தன்னுடைய அணையா விளக்கை ஏற்றி வைத்து பசிக்கும் வயிறுக்கெல்லாம் இன்றைக்கும் உணவு கொடுத்து கொண்டிருக்கிற வள்ளல் பெருமான் நடந்து வந்து கொண்டிருந்தார்.
உழை பிரிந்து காரணத்தின் வந்தானை வேந்தன் இழைத்திருந் தெண்ணிக் கொளல் முயூவ விளக்க உரை. தன்னிடமிருந்து பிரிந்து சென்று பின் ஒரு காரணம் பற்றி திரும்பி வந்தவனே அரசன் அவன் நாடிய உதவியைச் செய்து ஆராய்ந்து உறவு கொள்ள வேண்டும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு காரணமும் இல்லாமல் தானே இயக்கத்தை விட்டு பிரிந்து போன ஒருவன் ஏதோ ஒரு காரணத்தோடு திரும்ப வந்தாள் என்றால் ஆட்சியாளன் பொறுத்து இருந்து ஆராய்ந்து அவனைச் சேர்த்துக் கொள்க. கலைஞர் விளக்க உரை. ஏதோ காரணம் கற்பித்து பிரிந்து போய் மீண்டும் தலைவனிடம் உரை பிரிந்து காரணத்தின் வந்தானை வேந்தன் இழைத்திருந் தென்னிக்குழல் முயூவ விளக்க உரை. தன்னிடமிருந்து பிரிந்து சென்று பின் ஒரு காரணம் பற்றி திரும்பி வந்தவனே அரசன் அவன் நாடிய உதவியைச் செய்து ஆராய்ந்து உறவு கொள்ள வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு காரணமும் இல்லாமல் தானே இயக்கத்தை விட்டு பிரிந்து போன ஒருவன் ஏதோ ஒரு காரணத்தோடு திரும்ப வந்தாள் என்றால் ஆட்சியாளன் பொறுத்து இருந்து ஆராய்ந்து அவனைச் சேர்த்துக் கொள்க. கலைஞர் விளக்க உரை. ஏதோ காரணம் கற்பித்து பிரிந்து போய் மீண்டும் தலைவனிடம் உரை பிரிந்து காரணத்தின் வந்தானை வேந்தன் இழைத்திருந் தென்னிக்குழல் முயூவ விளக்க உரை. தன்னிடமிருந்து பிரிந்து சென்று பின் ஒரு காரணம் பற்றி திரும்பி வந்தவனே அரசன் அவன் நாடிய உதவியைச் செய்து ஆராய்ந்து உறவு கொள்ள வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு காரணமும் இல்லாமல் தானே இயக்கத்தை விட்டு பிரிந்து போன ஒருவன் ஏதோ ஒரு காரணத்தோடு திரும்ப வந்தாள் என்றால் ஆட்சியாளன் பொறுத்து இருந்து ஆராய்ந்து அவனைச் சேர்த்துக் கொள்க. கலைஞர் விளக்க உரை. ஏதோ காரணம் கற்பித்து பிரிந்து போய் மீண்டும் தலைவனிடம் உரை பிரிந்து காரணத்தின் வந்தானை வேந்தன் இழைத்திருந் தென்னிக்குழல் முயூவ விளக்க உரை. தன்னிடமிருந்து பிரிந்து சென்று பின் ஒரு காரணம் பற்றி திரும்பி வந்தவனே அரசன் அவன் நாடிய உதவியைச் செய்து ஆராய்ந்து உறவு கொள்ள வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு காரணமும் இல்லாமல் தானே இயக்கத்தை விட்டு பிரிந்து போன ஒருவன் ஏதோ ஒரு காரணத்தோடு திரும்ப வந்தாள் என்றால் ஆட்சியாளன் பொறுத்து இருந்து ஆராய்ந்து அவனைச் சேர்த்துக் கொள்க. கலைஞர் விளக்க உரை. ஏதோ காரணம் கற்பித்து பிரிந்து போய் மீண்டும் தலைவனிடம் உரை பிரிந்து காரணத்தின் வந்தானை வேந்தன் இழைத்திருந் தென்னிக்குழல் முயூவ விளக்க உரை. தன்னிடமிருந்து பிரிந்து சென்று பின் ஒரு காரணம் பற்றி திரும்பி வந்தவனே அரசன் அவன் நாடிய உதவியைச் செய்து ஆராய்ந்து உறவு கொள்ள வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு காரணமும் இல்லாமல் தானே இயக்கத்தை விட்டு பிரிந்து போன ஒருவன் ஏதோ ஒரு காரணத்தோடு திரும்ப வந்தாள் என்றால் ஆட்சியாளன் பொறுத்து இருந்து ஆராய்ந்து அவனைச் சேர்த்துக் கொள்க. கலைஞர் விளக்க உரை. ஏதோ காரணம் கற்பித்து பிரிந்து போய் மீண்டும் தலைவனிடம் உரை பிரிந்து காரணத்தின் வந்தானை வேந்தன் இழைத்திருந் தென்னிக்குழல் முயூவ விளக்க உரை. தன்னிடமிருந்து பிரிந்து சென்று பின் ஒரு காரணம் பற்றி திரும்பி வந்தவனே அரசன் அவன் நாடிய உதவியைச் செய்து ஆராய்ந்து உறவு கொள்ள வேண்டும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு காரணமும் இல்லாமல் தானே இயக்கத்தை விட்டு பிரிந்து போன ஒருவன் ஏதோ ஒரு காரணத்தோடு திரும்ப வந்தாள் என்றால் ஆட்சியாளன் பொறுத்து இருந்து ஆராய்ந்து அவனைச் சேர்த்துக் கொள்க. கலைஞர் விளக்க உரை. ஏதோ காரணம் கற்பித்து பிரிந்து போய் மீண்டும் தலைவனிடம் உரை பிரிந்து காரணத்தின் வந்தானை வேந்தன் இழைத்திருந் தென்னிக்குழல் முயூவ விளக்க உரை. தன்னிடமிருந்து பிரிந்து சென்று பின் ஒரு காரணம் பற்றி திரும்பி வந்தவனே அரசன் அவன் நாடிய உதவியைச் செய்து ஆராய்ந்து உறவு கொள்ள வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு காரணமும் இல்லாமல் தானே இயக்கத்தை விட்டு பிரிந்து போன ஒருவன் ஏதோ ஒரு காரணத்தோடு திரும்ப வந்தாள் என்றால் ஆட்சியாளன் பொறுத்து இருந்து ஆராய்ந்து அவனைச் சேர்த்துக் கொள்க. கலைஞர் விளக்க உரை. ஏதோ காரணம் கற்பித்து பிரிந்து போய் மீண்டும் தலைவனிடம் உரை பிரிந்து காரணத்தின் வந்தானை வேந்தன் இழைத்திருந் தென்னிக்குழல் முயூவ விளக்க உரை. தன்னிடமிருந்து பிரிந்து சென்று பின் ஒரு காரணம் பற்றி திரும்பி வந்தவனே அரசன் அவன் நாடிய உதவியைச் செய்து ஆராய்ந்து உறவு கொள்ள வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு காரணமும் இல்லாமல் தானே இயக்கத்தை விட்டு பிரிந்து போன ஒருவன் ஏதோ ஒரு காரணத்தோடு திரும்ப வந்தாள் என்றால் ஆட்சியாளன் பொறுத்து இருந்து ஆராய்ந்து அவனைச் சேர்த்துக் கொள்க. கலைஞர் விளக்க உரை. ஏதோ காரணம் கற்பித்து பிரிந்து போய் மீண்டும் தலைவனிடம் உரை பிரிந்து காரணத்தின் வந்தானை வேந்தன் இழைத்திருந் தென்னிக்குழல் முயூவ விளக்க உரை. தன்னிடமிருந்து பிரிந்து சென்று பின் ஒரு காரணம் பற்றி திரும்பி வந்தவனே அரசன் அவன் நாடிய உதவியைச் செய்து ஆராய்ந்து உறவு கொள்ள வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு காரணமும் இல்லாமல் தானே இயக்கத்தை விட்டு பிரிந்து போன ஒருவன் ஏதோ ஒரு காரணத்தோடு திரும்ப வந்தாள் என்றால் ஆட்சியாளன் பொறுத்து இருந்து ஆராய்ந்து அவனைச் சேர்த்துக் கொள்க. கலைஞர் விளக்க உரை. ஏதோ காரணம் கற்பித்து பிரிந்து போய் மீண்டும் தலைவனிடம் உரை பிரிந்து காரணத்தின் வந்தானை வேந்தன் இழைத்திருந் தென்னிக்குழல் முயூவ விளக்க உரை. தன்னிடமிருந்து பிரிந்து சென்று பின் ஒரு காரணம் பற்றி திரும்பி வந்தவனே அரசன் அவன் நாடிய உதவியைச் செய்து ஆராய்ந்து உறவு கொள்ள வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு காரணமும் இல்லாமல் தானே இயக்கத்தை விட்டு பிரிந்து போன ஒருவன் ஏதோ ஒரு காரணத்தோடு திரும்ப வந்தாள் என்றால் ஆட்சியாளன் பொறுத்து இருந்து ஆராய்ந்து அவனைச் சேர்த்துக் கொள்க. கலைஞர் விளக்க உரை. ஏதோ காரணம் கற்பித்து பிரிந்து போய் மீண்டும் தலைவனிடம்.